Welcome to the channel Tamil மண்ணின் சாமிகள். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சிவ சுடலை மாடசாமியோட 61 பெயர்களை பற்றி பார்க்க போகிறோம். இந்த 61 பெயர்கள் என்னன்னா, 21 மாடன்மார்கள் இருக்காங்கல்ல, அவங்க ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு விதமான இடத்துல கோயில் கொண்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு தகுந்த மாதிரி அவங்களோட பேர் வித்தியாச வித்தியாசமாக மாறிக்குது. ஸோ அந்த பெயர்களில் 61 பெயர்களை நம்ம இங்கே பார்க்க போகிறோம். வாங்க, என்னென்ன பேர் எங்களுக்கு தெரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். அருவா மாடன், அத்தி மாடன், அகழி மாடன், அக்னி மாடன், அடுப்படி மாடன், அன்ன மாடன், அரிமுத்து மாடன், அரசகுல மாடன், அரையடி மாடன், அரசடி மாடன், ஆண்டி மாடன், ஆவேச மாடன், ஆகாச மாடன், ஆலடி மாடன், இசக்கி மாடன், ஈன மாடன், ஈனமுத்து மாடன், உடுக்கை மாடன், ஊரி மாடன், முதிர மாடன், ஊசிக்காட்டு மாடன், ஏச மாடன், ஏறு மாடன், ஒளிமுத்து மாடன், ஒய்யார மாடன், ஓங்கார மாடன், காச மாடன், கரடி மாடன், சக்தி மாடன், சிவமாடன், பன்றி மாடன், பரன் மாடன், படித்துறை மாடன், தேரடி மாடன், குளக்கரை மாடன், கிணத்தடி மாடன், வேம்படி மாடன், பனைமரத்தடி மாடன், மடையடி மாடன், கரையடி மாடன், செக்கடி மாடன், தெப்பக்குளத்து மாடன், வயக்கரை மாடன், வாழை மாடன், சுடுகாட்டு மாடன், நல்ல மாடன், நடுக்காட்டு மாடன், வண்டி மாடன், முச்சந்தி மாடன், சந்தையடி மாடன், வண்ணார மாடன், வெள்ளாவி மாடன், அணக்கரை மாடன், சப்பானி மாடன், கொம்பு மாடன், கொடிமரத்து மாடன், தூசிமுத்து மாடன், குதிரை மாடன், பிச்சிப்பூ மாடன், பூக்குழி மாடன், பேச்சி மாடன். இது 61 பேர் எங்களுக்கு தெரிஞ்ச பேரை நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். உங்கள் ஊரில் சிவசுடலை மாடசாமி என்ன பேரோடு இருக்கார் அப்படின்னு தெரிஞ்சுக்க நாங்களும் ரொம்ப ஆவலாக இருக்கோம். கீழே comment செக்ஷனில் நீங்கள் அதை comment பண்ணுங்கள்.